தைப்பூசம் இருபத்தி ஒரு நாள் விரதம் இருக்கும் முறை. முருக பக்தர்கள் தைப்பூசத்திற்கு நாற்பத்தி எட்டு நாள் முருகருக்காக மாலை போட்டு விரதம் இருப்பார்கள். நாற்பத்தி எட்டு நாட்கள் எங்களால் விரதம் இருக்க முடியாது என்பவர்கள் இருபத்தி ஒரு நாள் முருகனுக்காக மாலை போட்டு விரதம் இருக்கக்கூடிய வழக்கமும் இருக்கிறது. எங்களால் மாலை போட்டு விரதமே இருக்க முடியாது என்றாலும் நீங்கள் தைப்பூசத்தன்று ஒரு நாள் மட்டும் முருகனுக்காக விரதம் இருக்கலாம். மாலை போட்டுதான் விரதம் இருக்க வேண்டும் என்று கிடையாது. இறைவனின் பாடல்களை பாடி அந்த முருகனின் நாமத்தை மனதிற்குள் சொல்லிக்கொண்டே தைப்பூச விரதத்தை மேற்கொண்டாலும் உங்களுக்கான அருள் நிச்சயம் கிடைக்கும். நீங்கள் வேண்டிய வேண்டுதல் இருபத்தி ஒரு நாட்களுக்குள் நிறைவேறும். தைப்பூசத்திற்கு இருபத்தி ஒரு நாள் விரதம் இருக்கின்றீர்கள் என்றால் இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் தேதி வரை விரதம் இருக்க வேண்டும். பிப்ரவரி மாதம் பதினொன்றாம் தேதி தைப்பூச திருநாளானது வருகிறது. இருபத்தி ஒரு நாள் மாலை போட்டு விரதம் இருப்பார்கள். அருகிலுள்ள முருகன் கோவிலில் அதிகாலையில் கோவில் சன்னதியில் மாலை அணிந்து விரதத்தை துவங்கலாம். சபரிமலை ஐயப்பனுக்கு விரதம் இருப்பது போலவே மாலை அணிந்து காலையில் ஒருவேளை மட்டும் விரதம் இருப்பவர்கள் விரதம் இருக்கலாம். செருப்பு அணியக்கூடாது. தினமும் தலைக்கு குளிக்க வேண்டும். எளிமையான உணவு சாப்பிட வேண்டும். சூரிய உதயத்திற்கு முன்பாக குளித்துவிட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி காலை ஆறு மணி அளவில் முருகப்பெருமானுக்கு உகந்த கவசங்களை அல்லது பாடல்களை படிக்க வேண்டும். தினமும் பூ, கற்கண்டு, திராட்சை பழங்கள், பாயாசம் அல்லது ஏதேனும் ஒரு நெய்வேத்தியம் வைக்க வேண்டும். காலை நேரத்தில் கவசங்களையும் பாடல்களையும் முழுவதுமாக படிக்க முடியவில்லை என்றால் கூட நான்கு வரிகளையாவது பாராயணம் செய்வது நல்லது. கந்த சஷ்டி கவசம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம் ஆகியவற்றை தினமும் பாராயணம் செய்வது சிறப்பு. இருபத்தி ஒரு நாள் விரதம் இருக்கும் பொழுது தினசரி மூன்று முறை கந்த சஷ்டி கவசம் செய்வது மிக மிக விசேஷமானது. அதே போல மாலை ஆறு மணிக்கு விளக்கேற்றி முருகப்பெருமான் கவசங்களை படிக்க வேண்டும். ஒரு நாளைக்கு குறைந்தது இருபத்தி ஏழு முறையாவது ஓம் சரவணபவ என்ற மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். நீங்கள் மாலை போடாமல் விரதம் இருப்பதாக இருந்தால் காலை ஆறு மணிக்கு முன்பாகவே முருகப்பெருமான் திருவுருவப் படத்திற்கு விளக்கேற்றி வைத்துவிட்டு முருகனுக்கு உகந்த ஏதாவது ஒரு பாடலை படிக்க வேண்டும். பாடலை முழுவதுமாக படிக்க முடியவில்லை என்றால் ஏதாவது நான்கு வரி பாடல்களை படிக்க வேண்டும். திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தசஷ்டி கவசம், கந்த குரு கவசம், வேல்மாறல் இதிலிருந்து ஏதாவது ஒரு நான்கு வரிகளை படித்தாலும் போதும். எதுவுமே சொல்ல முடியவில்லை என்றால் தினமும் இருபத்தி ஏழு முறை ஓம் சரவண பவ என்ற மந்திரத்தை சொல்லி முருகனை நினைத்து விரதம் இருக்கலாம். தைப்பூச விரதம் இருக்கும்போது அசைவம் சாப்பிடக்கூடாது. அடுத்தவர்கள் மனது நோகும்படி பேசக்கூடாது. யாருக்கும் கெடுதல் நினைக்கக்கூடாது. கோபப்படக்கூடாது. அமைதியாக வேலை செய்யக்கூடிய நேரம் போக மீதி இருக்கும் நேரமெல்லாம் முருகனின் நினைவோடு நீங்கள் இந்த நாட்களை கழிக்க வேண்டும். இருபத்தி ஒன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமையிலிருந்து இந்த விரதத்தை துவங்கி பாருங்கள்.
தைப்பூசத்தன்று வீட்டு பக்கத்தில் இருக்கும் ஏதாவது முருகன் கோவிலுக்கு சென்று வழிபாட்டை மேற்கொண்டு விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். இந்த இருபத்தி ஒரு நாட்களும் கட்டாயம் அசைவ சாப்பாட்டை தவிர்த்து கொள்ள வேண்டும். இவ்வளவுதான். இந்த சுலபமான விஷயங்களை பின்பற்றி விரதம் இருந்தால் நீங்கள் வைத்த வேண்டுதல் நிச்சயம் தைப்பூசத்தன்று நிறைவேறிவிடும்.